வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு படிக்கிற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் அறிவியலில் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் எந்தெந்த தலைப்புகளில் எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதுனால சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து வரைக்குமான அறிவியலை எந்தெந்த டாபிக் வைஸ் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ நீங்கள் சாதாரணமாக சிக்ஸ்த்து புக் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து புக் எடுத்து வச்சு படிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு அளவீடு வரும், அடுத்து விசை இயக்கம்னு வரும், அடுத்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு தாவரவியல் வரைக்கும் முடிஞ்சிடும். திரும்ப நீங்கள் அடுத்த ஸ்டாண்டர்ட் எடுக்கும்போதும் இதே பேட்டர்னில் வரும். ஆனால் உங்களுக்கு அளவீடுகள் அப்படிங்கிறது எந்த மாதிரி நுணுக்கமாக கேள்வி போயிருக்கு, எந்த வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. மாற்றி மாற்றி படிக்கிறத விட டாபிக் வைஸ் படித்தோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை கொடுக்குறேன். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் ஒரு நோட்டு வச்சு கூட எழுதிக்கோங்க. நிறைய பேர் கேட்ட பதிவு இது. நான் கையால் எழுதி கொடுக்கறத விட பிடிஎஃபாக இருந்தால் ரொம்ப நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம், கேட்கும் போது கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிடிஎஃபாக மாற்றி உங்களுக்கு கொடுக்குறேன். ஏற்கனவே இதுக்கு முந்தைய பதிவில் இயற்பியல் வேதியியலுக்கான தலைப்புகள் இடம்பெற்றிருக்கு. ஏ வேதியியல், இயற்பியல், வேதியியல் ரெண்டுமே கொடுத்துட்டேன். அந்த இயற்பியல் வேதியியல் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க லிங்க்கில் வீடியோ கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவில் போயிட்டு பாருங்கள். நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக கேட்குறீங்க, அதுக்காக தான் இந்த பதிவை ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இப்போ நீங்கள் உங்கள் இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள்கிட்ட எயித்து புக்கு தான் இருக்குது அப்படின்னா எயித்து புக் லெவலில் நம்ம எந்த டாப்பிக்லாம் முடிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எயித்து தான் இருக்குது அப்படிங்கும்போதும் டென்த்து தான் இருக்குங்கும்போதும் நம்ம இந்த டாப்பிக்லாம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நீங்கள் ஃபஸ்ட் டாப்பிக்காக சயின்ஸுக்குன்னு நோட்டு போடுங்க. நோட்டு போட்டுட்டு முதல்ல அந்த இண்டெக்ஸ் காலம் இருக்கு இல்லையா, அதோட ரெண்டு பேஜை சேர்த்து இந்த எல்லா கா நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வரும் தலைப்புகள், நாற்பத்தஞ்சு ஹெட்டிங்கையும் எழுதிக்கோங்க. எழுதி வச்சுட்டு ஒரு ஒரு டாப்பிக்காக முடிக்க முடிக்கவே வரலாம். இப்போ இந்த டாபிக் நீங்கள் இதில் பார்த்து வச்சுட்டீங்க. இப்போ அமிலங்கள் காரங்கள் இருக்குது அப்படின்னா அது எயித்து நைன்த்தில் மட்டும்தான் இருக்குது. அப்போ நீங்கள் எயித்து நைன்த்து புக் வச்சுருக்கீங்க அப்படின்னா அமிலங்கள் காரங்களை சீக்கிரமாக முடிச்சு வச்சுக்கோங்க. நாம் வந்து எக்ஸாம் போட்டாங்க, எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க, நம்ம உடனே இப்போ படித்து உடனே நாளைக்கே முடிக்கிற விஷயம் கிடையாது இது. நீங்கள் பல நாட்களாக ஒவ்வொரு செங்கலாக சேர்த்து வச்சாதான் லாஸ்ட்டாக பெரிய கோட்டை மாதிரி வெளியில் தெரியும். அதனால் இப்போ ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிக்கிற மாதிரி படிக்க ஆரம்பிங்க. தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். நாம் இந்த பதிவில் வேதியியல் பார்த்தாச்சு, தாவரவியல்லேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். தாவரவியல் செல் உயிரியல் தான் வந்து முதல் டாப்பிக்கு. ஏற்கனவே இருபத்தி ரெண்டு டாபிக் பார்த்தாச்சு. இருபத்தி ரெண்டு டாபிக் வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த வீடியோவில் போயிட்டு பார்த்து எழுதிக்கோங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் ஃபிஃப்த்து லெசன் செல்லு, செவன்த்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் டூவில் லெசன் ஃபோர் வந்து செல் உயிரியல், இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து இருபத்தி நாலு தாவர உலகம், சிக்ஸ்த்து டேர்மில் ஃபஸ்ட் லெசனில் ஃபோர்த்து, சிக்ஸ்த்து டேர்ம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் ஒன்றில் லெசன் ஃபோரு தாவர உலகம், எயித்தில் லெசன் செவன்டீன் வந்து தாவர உலகம், நைன்த்து ஸ்டாண்டர்டில் லெசன் நைன்டீன் வந்து தாவர உலகம், டென்த்தில் லெசன் டுவெல் வந்து தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். இப்போ உங்கள்கிட்ட இந்த டாபிக் வைஸ் ஹெட்டிங் உங்கள்கிட்ட இருக்கும்போது நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னா கூட நம்ம தாவர உலகம் டாபிக் படிக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்தை முதல்ல டவுன்லோட் பண்ணி அடுத்து எயித்து பண்ணி இந்த மாதிரி கண்டினியூவாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பிளானுக்காக தான் இதை கொடுக்குறேன். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து இருபத்தி ஐந்தாவது தா டா அடுத்து இருபத்தி ஐந்தாவது டாபிக் தாவரங்களின் இனப்பெருக்கம். செவன்த்து டேர்ம் ஒன்றில் lesson five, tenth lesson seventeen. அடுத்து தாவரங்களின் கடத்தல் பாருங்கள், டென்த்து லெசன் ஃபோர்டீன். தாவர ஹார்மோன் வந்து டென்த்தில் சிக்ஸ்டீனாக இருக்குது. அடுத்து விலங்கு திசுக்கள் கொடுத்துருக்காங்க, நைன்த்தில் லெசன் எயிட்டீன்த் லெசனு. மனித உறுப்பு மண்டலம்ங்கிற டாபிக் வந்து சிக்ஸ்த்து டேர்ம் டூவில் லெசன் சிக்ஸாக இருக்குது. முப்பது உடலும் மற்றும் தசை மண்டலங்கள் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் லெசன் நைன்டீன். சுவாச மண்டலங்கள் படிக்கணும் அப்படின்னா எட்டாவதுல லெசன் எயிட்டீனு. செரிமான கழிவு நீக்க மண்டலம் வந்து ஒன்பதாம் வகுப்பில் லெசன் டுவெண்ட்டி. இரத்த ஓட்ட மண்டலம் டென்த்து லெசன் ஃபோர்டீன். தாவரங்களின் கடத்தல் மற்றும் விலங்குகளின் காற்றோட்டம் தான் வந்து இரத்த ஓட்ட மண்டலம். அடுத்து நரம்பு மண்டலம் வந்து டென்த்து லெசன் ஃபிஃப்டீனில் நரம்பு மண்டலங்கிற லெசன் இருக்குது. அடுத்து நாளமில்லா சுரப்பி மண்டலம் லெசன் சிக்ஸ்டீன். மனித இனப்பெருக்க மண்டலம் எயித்தில் லெசன் இருபதும் நைன்த்தில் லெசன் இருபது டென்த்தில் லெசன் செவன்டீனாக இருக்குது. இந்த மாதிரி டாபிக் வைஸு தொடர்ந்து படிக்க ஆரம்பிங்க. உயிரியல், அடுத்து உயிரியல் பார்க்கலாம். உடல் நலமும் சுகாதாரமும் சிக்ஸ்த்து டேர்ம் ஒனில் லெசன் சிக்ஸு, செவன்த்து டேர்ம் ஒனில் லெசன் சிக்ஸாக இருக்குது. அடுத்து நுண்ணுயிரிகள் eighth lesson sixteen, ninth lesson twenty two. ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா நைன்த்து லெசன் டுவெண்ட்டி ஒன்று. உடல் நலம் மற்றும் நோய்கள் பார்த்தா டென்த்து லெசன் டுவெண்ட்டி ஒன். வகைப்பாட்டியல் பாருங்கள், சிக்ஸ்த்து டேர்ம் ஒனில் லெசன் ஃபைவ்ல விலங்குலகம் இருக்குது. செவன்த்து டேர்ம் டூவில் லெசன் ஃபைவ்ல வகைப்பாட்டியல் அடிப்படைகள் இருக்குது. நைன்த்து லெசன் செவன்டீனில் விலங்குலகம் இருக்குது. டென்த்து லெசன் தேர்ட்டீனில் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள் இருக்குது. அடுத்து மரபியல் டென்த்தில் இருக்குது, பதினெட்டாவது லெசன் மரபியல். உயிரின் தோற்றமும் பரிணாமமுங்கிறது பத்தாம் வகுப்பில் தான் இருக்குது, பத்தொம்போதாவது லெசன் உயிரின் தோற்றமும் பரிணாமமும். பொருளாதார உயிரியல்ங்கிறது seventh term three lesson five, ninth lesson twenty three அன்றாட வாழ்வில் விலங்குகள் அப்படிங்கிறது லெசன் ஒரு லெசன் தான் இருக்குது, ரெண்டு லெசனுமே பார்த்துக்கோங்க. நைன்த்து லெசன் டுவெண்ட்டி த்ரீ லெசனும் செவன்த்து டேர்ம் த்ரீ லெசன் ஃபைவும் ரெண்டுமே சேம் நேமில் தான் இருக்கலாம். அடுத்து நாற்பத்தி ஐந்து பாருங்கள், கணினியியல் கணினியியல் பாருங்கள், ந சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்று, அதாவது இது எல்லா புக்லேயுமே லாஸ்ட்டாக ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்னில் செவன்த்து லெசன், சிக்ஸ்த்து டேர்ம் டூவில் செவன்த்து லெசன், சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீயில் லெசன் சிக்ஸு. எல்லாமே கணினி ஒரு அறிமுகம், கணினியின் பாகங்கள், வன்பொருளும் மென்பொருளும், கணினி காட்சி தொடர்பு, கணினி வரைகலை, காட்சி தொடர்பியல், Libre Office Calc, Libre Office Impress, காட்சி தொடர்பு அப்படின்னு மொத்தம் ஒன்பது லெசன் இருக்குது. ஒன்பது புக்கு தான் மொத்தம், ஒன்பது புக்கு பார்த்துக்கோங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நீங்கள் சயின்ஸ் படிக்கணும் அப்படின்னா எத்தனை புக்கு நீங்கள் கலெக்ட் பண்ணணும்னு பார்த்துங்க. சிக்ஸ்த்தில் மூணு, செவன்த்தில் மூணு, எயித்தில் ஒன்று, நைன்த்தில் ஒன்று, டென்த்தில் ஒன்று. மொத்தம் இந்த ஒன்பது புக்குலேருந்து தான் நான் மொத்த லெசனையும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த ஒன்பது புக்கையும் உங்களால் ஃபிசிக்கலாக கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா என்னென்ன புக் கிடைக்குதோ கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சயின்ஸுக்குன்னு நோட்டு போடுறதுல அதுக்கு முன்னாடி எழுதி வச்சுங்க, நம்மள்ட்ட இந்தந்த புக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் எழுதி வச்சுக்கோங்க. ப்ராப்பராக பேஸ் போடும்போது தான் நம்ம நினைக்கிற கோலை அடைய முடியும். அந்த மாதிரி பேஸ் போட்டு கரெக்டாக எழுதி வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிக்கிறதுக்கு இந்த ஒரு பதிவு ஒரு சின்ன தூண்டுதலாக இருக்கும். தூண்டுதலாக இருந்தது அப்படின்னா எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். தொடர்ந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் படிக்கிறதுக்கு. இதை தொடர்ந்து சமூக அறிவியலும் இதே மாதிரி கொடுக்குறேன். அதுக்கு அடுத்து தான் என்னால் மேக்ஸ் கொடுக்க முடியும். அதே அதுக்கு முன்னாடியே சயின்ஸு ஒவ்வொரு டாப்பிக்காக உங்களுக்கு வினா விடையாக தர முயற்சிக்கிறேன். உங்களுக்கான ஃபீட்பேக் இருந்தாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.